கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்காளர்கள் நாம் தமிழர் சீமான் மீது ஒரு அபிமானம் வைத்திருந்தாலும் வாக்குன்னு வரும்போது பாஜகவுக்கு எதிராக அவங்க வாக்களிக்கிறது நமக்கு தெரியுது.
ம், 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 ம்.
ஆக இந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத நாம் தமிழர் வாக்குல ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு தான் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு இருக்கும்.
ம்.
மீதி எட்டு சதவீத வாக்குகளும் பல சமூகத்தோர் இருந்தாலும் குறிப்பா பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற அன்ரெப்ரசன்டட், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்னா தேவேந்திர குல வேளாளர் பறையர்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு.
ம், ம்.
ஆனா அவங்களுக்கு அதிகார மையத்துல அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவா இருக்குன்னு சொல்லும்போது இந்த இந்த கம்யூனிட்டிஸ் தான் சீமானை நோக்கி ஆஸ்பயர் ஆகிறாங்க.
ம், ம். ம், ம்.
சீமான் இதை வந்து ஆய்வு பண்ணி எடுத்து பார்த்தா அவர் உணர முடியும். அதுக்காக நான் வந்து சீமான் எப்படி அரசியல் பண்ணுங்கிறத நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது அவருக்கு தெரியும்.
ம், ம்.
அவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் அவர் கட்சியை நடத்துறது இந்த அரசியல் அதிகாரத்தோடு கூடிய இடைநிலை சாதிகள் தான் கட்சியை நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களையும் யாரையும் அவர் எந்த தமிழ் ஜாதியும் ஒதுக்கிட்டு அவர் அரசியல் நடத்த முடியாது. சமூகங்களை கை தூக்கி விட்டு தான் சீமான் அந்த சமூகங்களால் உயர்த்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து.